ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு flowers சூப்பராக அட்ராக்டிவாக எங்கள் வீட்டில் லுக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த வீடியோங்க. ஸோ என் வீடு வந்து கிராண்டாக இருக்குது, பெருசாக இருக்குன்றது எல்லாமே அடுத்த பட்சம் தான். அதில் எவ்வளோ அட்ராக்டிவாக நம்ம வந்து பார்க்குறவங்கள வந்து அப்படி பிரமிக்க வைக்கிறோன்றது வந்து plants தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல ஃப்ளவர் plants நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Semi creeper plus bushy variety, creeper varieties, அந்த மாதிரி plants தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்டே இருக்குது, உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்ன plants இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப புதிய வெரைட்டி, ரொம்ப ரொம்ப சூப்பரான வெரைட்டி. எப்போவுமே உங்களுக்கு வந்து ஒரு full of flowers, bunch பஞ்சாக flowers வைக்கக்கூடிய ஒரு புஷ் வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோரி பவர். இந்த பிளான்ட் வந்து இப்போ தான் நம்ம நர்சரிக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கு. ஸோ இது பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா எவ்வளோ சூப்பராக கொத்து கொத்தா பூ வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ப்ளீடிங் ஹார்ட் க்ரீப்பர் வெரைட்டி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதோட ஃபேமிலி சேர்ந்தது தான் இது. ஸோ இந்த பிளான்ட்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீமி கலர், இது சும்மா ஒயிட் கலர்லாம் கிடையாது, க்ரீமி கலர்ல உங்களுக்கு வரக்கூடியது. க்ரீம் கலர்ல க்ரீம் கலர்ல இருக்கு பாருங்க. இந்த க்ரீம் கலர் ஃபுல்லாகவே புஷ்ஷியாக ரொம்ப சூப்பராக இந்த பட்ஸ் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து flowers வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெயின்ஸ் தொங்கு வெளியில். ஸோ அடுத்து வந்து பார்க்கறது வந்து பிரைடல் பொக்கே. இது நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ரீசண்டாக ஒரு ஆந்திரா கஸ்டமர் எனக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நான் இன்ஸ்டாகிராமில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், அது செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு நிறைய பூ வைக்கும். அப்படியே இது வந்து ஃபுல்லாக flowers வச்சுச்சுன்னா அப்படியே பனி போத்தின மாதிரி ஆயிடும் அந்த செடி இருக்கிற இடமே. இது ஃபுல் ஆஃப் க்ரீப்பர் வெரைட்டி தான். உங்களுக்கு காம்பவுண்ட் இருக்குது, இல்லை கார் ஷெட் இருக்குது. நிறைய நீங்கள் கேரளா சைட்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பண்ணுவாங்க. கார் ஷெட் மேலெல்லாம் ஏற்றி விட்ருவாங்க. எல்லோ கலர் flowers நிறைய தெரியும். அதுக்கப்புறம் ஒயிட் கலர், கார்லிக் வெயின், இந்த மாதிரி plants எல்லாமே ஏற்றி விட்டுருப்பாங்க. செம்ம சூப்பராக அப்படியே சீசன் அப்போ வந்து அது அந்த ஷெட்டு இருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பூக்களாலேவே ரொம்ப ஃபுல்லாக போத்திட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நான் ரீசெண்டாக கார்லிக் வெயின் வீடியோஸ் கூட ஷேர் பண்ணியிருந்தேன், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பிரைடல் பொக்கே இது இது வந்து க்ரீப்பர் வெரைட்டி. இந்த பிளான்ட் இப்போ அவைலபிளாக இருக்குது. ரொம்ப பீக் சேல் இப்போ ரீசெண்டாக நம்ம சேனலில் போயிட்டு இருக்கிறது, நம்ம நர்சரியில் போயிட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேண்டிவிலா தாங்க. இந்த மேண்டிவிலா தான் அவ்வளோ பீக் சேலில் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட கலர் அண்ட் அட்ராக்டிவ், இது க்ரீப்பர் வெரைட்டி அப்படின்றதுனால இதில் நம்ம கிட்ட இப்போ டூ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ரெட், ஒரு பிங்கிஷ் ஷேடில் இருக்க ரெட் கலர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர். இதுதாங்க பீக் சேலில் இருக்குது. நான் வார வாரம் எனக்கு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி plants கிட்ட ரீஸ்டாக் பண்ணுற வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது இந்த plants.
அடுத்து இந்த பெல் க்ரீப்பருங்க. இந்த பெல் க்ரீப்பரில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. பட் நம்ம கிட்ட இப்போ இந்த ப்ளூ கலரில் தான் இருக்குது. ஸோ இது இலைகளும் சரி, இந்த கொடி சம்பங்கி பார்த்துருக்கீங்களா, அதே மாதிரி தான் இது சிமிலரன்ஸ் இருக்குது. பட் flowers வந்து அவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. உங்களுக்கு செம்ம சூப்பராக தெரியும்னு நினைக்கிற ஸ்க்ரீனில் அவ்வளோ அழகாக இருக்குது. பிளான்ட் இந்த மாதிரி தான் உங்களுக்கு நல்ல க்ரீப்பரில் ஹேங்கிங் பாட்லேயே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்த உடனே அப்படியே ரோப் எடுத்து மாட்டிக்க வேண்டியது தான். எனக்கு கீழெல்லாம் வச்சு செடி வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மேலே ஒரு லுக்காக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளூ கலர்னாவே ஃப்ளவர்ஸில் ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ அதில் வந்து இப்போ நம்ம க்ரீப்பர் வெரைட்டி பார்த்துட்ருக்கோம். அடுத்து வந்து சங்குப்பூ தாங்க. சங்குப்பூவில் பிங்க் கலர் அடுக்கு டபுள் பெட்டல் இந்த கலர்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. அடுத்து இதுலேயே வந்து ஒரு லைட் ப்ளூ கலர் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு செம்ம சூப்பராக சீக்கிரமாக வளரக்கூடியது. மாடி தோட்டம்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஆர்ச்சிட் மாதிரி ஃபார்ம் பண்ணி நீங்கள் அதில் வளர்த்துக்கலாம். சீக்கிரமாக ரொம்ப குயிக்காக உங்களுக்கு வந்து அந்த ஆர்ச்சிட் ஃபார்ம் ஆகிடும். ஆர்ச்சிட் ஃபுல்லாக இந்த சங்குப்பூ வந்து நிரம்பிடும். நீங்கள் திருப்பு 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 அதுலேயே சுற்றி சுற்றி விட்டுக்கலாம். நோ ஃபால்ட் எதுவுமே வராது. அவ்வளோ அழகாக உங்களுக்கு அதுவே அப்படியே படர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க சேல் கலெக்ஷன் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளூ டெய்ஸி. ப்ளூ டெய்ஸி வாங்குறவங்கலாம் ரெண்டு மூணு பிளான்ட் அப்படி தான் வாங்குறாங்க. ஒரு பிளான்ட் யாருமே வாங்குறது கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ளவர் அட்ராக்டிவ் வைஸ் தாங்க. ஸோ அதுலேயே இப்போ நம்மளுக்கு இன்னும் கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், லுக் this, இது பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளூ டெய்ஸி, ப்ளூ கலர் இருக்குங்களா. இது வந்து இந்த அடுத்து பிங்க் கலர். நெக்ஸ்ட் அடுத்துலேயே வந்து இன்னொரு கலர் வந்து ஒயிட் கலர். ஒயிட் கலர் ஒயிட்ல flowers எல்லாமே ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. பட் இதில் எல்லாமே பட்ஸ் இருக்குது சேலுக்கு இருக்கிற பிளான்ட்ல. ஸோ வந்து blue daisy, pink daisy, white daisy மூணுமே அவைலபிள் ஃபார் சேல்ஸ். ஸோ இந்த பிளான்ட் இப்போ நமக்கு நர்சரியில் திரு ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ பிங்க் டேசியெல்லாம் இது வரைக்கும் கிடைச்சதே கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கிடைக்குது. உங்களுக்கு பார்க்கும் போதே அவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குது பாருங்கள். Then next வந்து அடுக்கு அடுக்கு ரங்கூன் கிரீப்பர் நம்ம பார்த்துருக்கோம். ஆல்ரெடி நான் கலெக்ஷன் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி ஒன் சிங்கிள் பெட்டலில் வரக்கூடியதுங்க. ஸோ சிங்கிள் பெட்டல் ரங்கூன் மல்லி இப்போ அவைலபிளாக இருக்குது. ஃப்ராக்ரன்ஸ் கம்பேர் பண்ணும்போது டபுள் பெட்டல் தான் ரொம்ப ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். பட் இது வந்து லைட் ஃப்ராக்ரன்ஸாக தான் இருக்கும். டபுள் பெட்டல் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். எதுக்கும் ஒன்ஸ் இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கும் அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். டபுள் பெட்டல்னா என்ன, சிங்கிள் பெட்டல்னா என்ன நிறைய பேர் கேட்குறீங்க. எது வாசனையாக இருக்கும் கம்பேரிஷன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இதுதான் கம்பேரிஷன். சிங்கிள் பெட்டல் வந்து கொஞ்சம் ஸ்மெல் வைஸ் கம்மியாக இருக்கும், ஃப்ளவர் வைஸுமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் டபுள் பெட்டல் அப்படியே டபுள், அவங்களுக்கு பெட்டல்ஸ் அதிகமாக வர்ற மாதிரி ஸ்மெல்லும் ஜாஸ்தியாக வரும், அதே மாதிரி ஃப்ளவர்ஸும் ஜாஸ்தியாக வரும். ரெண்டுமே க்ரீப்பர் வெரைட்டி அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இது வந்து புஷ்ஷி வெரைட்டி தாங்க. ரங்கூன் மல்லி சிங்கிள் பெட்டல்ன்றது ஒரு புஷ்ஷி வெரைட்டி, பட் அது வந்து க்ரீப்பர் வெரைட்டி டபுள் பெட்டல். ஓகேங்களா? கம்பேரிஷன் புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியுது இல்லைங்களா, எவ்வளோ பூக்கள் வச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக அழகாக கொடி மாதிரி ஏறி இருக்கு. இவ்வளோ கொத்து கொத்தா இப்படி தாங்க பூ வைக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. பர்ச்சேஸ் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான பிளான்ட் லிஸ்ட் எல்லாம் எடுத்து அனுப்பி உங்கள் அட்ரஸ் அனுப்பி ப்ரொஃபஷனல் கொரியராக மேட்டூர் சூப்பர் சர்வீஸான்னு சொன்னால் போதும், எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். தென் அடுத்து வந்து அல்மெண்டா மெரூன் கலருங்க, டார்க் மெரூன். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிங்க் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இது வந்து நல்லா ஒரு மெரூன் ஷேடு, சூப்பரான ஒரு வெரைட்டி. நல்லா உங்களுக்கு ஒரு ஹைட்டில் அவ்வளோ சூப்பராக கிடைக்குது. இது க்ரீப்பரா இல்லை புஷ்ஷியா இல்லை வந்து பிளான்ட்டா அந்த மாதிரி எதுவுமே கன்சிடர் பண்ண முடியாது. இது வந்து ஒரு புது வெரைட்டி மாதிரி உங்களுக்கு பிளான்ட் மாதிரியும் வளருது, புஷ்ஷியாகவும் வளருது, at the same times creeper மாதிரியும் போகுது. ஸோ இந்த பிளான்ட் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ சூப்பரான ஹெல்த்தியான plants with all of flowers and பட்ஸோட உங்களுக்கு கிடைக்குது. தென் hibiscusல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் எதுவுமே கொண்டு வர மாட்டேன்றீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. hibiscus வந்து ஆல்மோஸ்ட் வர்றது எல்லாமே சீக்கிரமாக குயிக்காக ஸ்டாக் காலி ஆகிடுது. ஸோ இந்த பிளான்ட் இப்போ நமக்கு சேல்க்கு வந்திருக்குங்க. ஒய்லட் கலர் hibiscus ரொம்ப ப்ரிட்டியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து நைட் ஃபுல்லாக மழைன்றதுனால அந்த ட்ரிசில் அப்படியே தெரியுது பாருங்கள், அந்த வாட்டர் ட்ராப்ஸ் எல்லாமே. அந்த அளவுக்கு பிளான்ட் எல்லாமே சூப்பராக ஹெல்த்தியாக உங்களுக்கு வந்து ஒரு டூ கேஜி கவரில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பிளான்ட்டுமே இப்போ அவைலபிளாக இருக்குது சேல்ஸுக்கு.
தென் அவ்வளோதாங்க, எல்லாமே கவர் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் வந்து plants எவ்வளோ சூப்பராக எந்த இடத்துல வச்சா எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த டிப்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்குது. So follow for more videos, subscribe for more tips.